Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பண்ணைக்கீரை கடையல் தான் செஞ்சிருந்தேன். அது எப்படி செஞ்சுன்ட்டு கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்துட்டு எல்லா கீரையை விடையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த கீரை எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க குயிக்காக பார்த்தலாம். இந்த கீரை வந்து நிறைய கிராமத்து சைடில் நிறைய கிடைக்கும். இப்போ எல்லா இடத்தையுமே விற்கிது. இதுக்கு வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வானலில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்து ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் நான் சேர்க்கல, நீங்கள் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு மூடி நல்லா இதெல்லாமே வேகட்டும். இதுதான் வந்து பண்ணைக்கீரை. இந்த கீரை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த கழனியெல்லாம் நிறைய கிடைக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை கிடச்சிதுன்னா ஒரு டைம் ஆச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த கீரையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். எங்கள் பாட்டி தான் கழனிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க இந்த கீரை. இப்போ வந்து அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பு நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பருப்புமே நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கடையை தான் போகிறோம். அதனால் பருப்பு வந்து குழஞ்சி வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம கடைஞ்சாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். கீரையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கீரையில் நிறைய மண் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த கீரையை நம்ம பருப்புலேயே சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். கீரையை நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே கீரை வெந்து வந்துடும். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்து கடைஞ்சாதான் இந்த கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு புளி சேர்த்துக்கிறேன். அந்த சூடுலேயே வந்துட்டு இந்த புளி நல்லா ஊறி வந்துடும். இப்போ வந்து ஒரு கல்ச்சட்டிக்கு மாற்றி இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன்.
நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் கல்ச்சட்டியில் கடைஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசியை கடைஞ்சி எடுத்துக்கிறேன். கீரையில் வேக வச்ச தண்ணியும் நம்ம கீழெல்லாம் ஊற்றக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதில் தான் சேர்த்துக்கணும். இதுக்கு ஒரு தாளிப்பு க கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வந்து நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம் காரத்துக்கேற்ப. அவ்வளோதான், இதை நல்லா தாளித்து விட்டாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த கீரை கிடைச்சா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.